ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு, ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் போட முடியல. அதான் மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் முதல் வீடியோவை. எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
காலையில் வேலை ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்குது. முட்டை வேக வச்சுட்டு இருக்கேன் தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு. இங்கே பருப்புக்கு வச்சுட்டேன் ஆல்ரெடி. நேற்று நைட்டு பிசைஞ்ச மாவு இருந்துச்சுங்களா, அதை எடுத்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு முட்டை தொக்கும் சப்பாத்தியும் பண்ணிடலான்ட்டு. இது வந்துட்டு லெமனும் ஹனியும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வழக்கம் போல் சுக்கு தண்ணி இப்போ தான் இறக்கி வச்சுருக்கேன். அதான் ஆவி பறக்குது. வெளியே ஒரே இருட்டாக இருக்குது. எல்லோரும் தூங்குறாங்க, நான் மட்டும் கிச்சனில் வேலை பார்க்குறேன். கொதிக்குது, பாயில் ஆகிட்டே இருக்குது. எங்கள் விசில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இது லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன் சாம்பாருக்கு. இது காலையிலக்கு முட்டை தொக்கு.
பாயில் பண்ண எக்கும் ஆட் பண்ணிட்டேன். மூணு போட்டிருக்கேன். நான், ஹஸ்பண்ட், தம்பி, மொத்தம் நாங்கள் மூணு பேர். ஸோ எங்கள் மூணு பேருக்கும் போட்டிருக்கேன். மார்னிங் மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அதனால் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். லஞ்சுக்கு செப்ரேட்டாக சாம்பார் வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு இதுதான் சைட் டிஷ் இன்றைக்கி எங்கள் வீட்டில்.
கொதிக்குது சாம்பார். கோஸ் போட்டு தான் சாம்பார் வைக்கிறேன். ஒரு ரெண்டு அவரைக்காவும் இருந்துச்சு, அதை அப்படியே தூக்கி போட்டுட்டேன். எதுக்கு அதையே விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு. இது காலையிலேக்கு முட்டை போட்டு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இனி கொத்தமல்லி தூவணும். கல்லெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். சப்பாத்திக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இங்கே சாம்பாருக்கு புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸில் கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி தான் கொஞ்சம் பரட்டணும். ஸோ பரட்டி இங்கேயே வச்சுருவேன். அப்போ கைக்கு கை கரெக்டாக இருக்கும்.
வேலை பரபரப்பாக போயிட்டு இருக்கேன். இங்கே நான் சப்பாத்தி போட்டுட்டு இருக்கேன். இது என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வெயிட் லாஸ்க்காக ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து எடுப்பாங்க, அதுதான் காய்ச்சுறாங்க. சப்பாத்தி மல்டி கிரைனா அட்டை மாதிரி வருது, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இது வந்து செய்கிறதுக்கு ஒரு நார்த் இந்தியன் கேர்ள் தான் கற்றுக் கொடுத்தாங்க. ஃபுல்கா இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதோட நமக்கு கிச்சன் வேலை முடிஞ்சிருச்சு. சாம்பார் ரெடி. ஒரு வேளையாக சப்பாத்தி சுட்டு முடிச்சாச்சு. கடைசியாக டீக்கு வச்சிருக்கேன், முடிஞ்சிருச்சு. இனி டீ மட்டும்தான். சாம்பாரும் ரெடியாக இருக்குது, நல்லா வாசனையாக தான் இருக்குது. காலையிலே வேலை ஆயிடுச்சு. குட்டி பொண்ணே எங்கே போகிறீங்க? வாங்க இங்க.
சென்னையில் நல்லா மழை, நைட்டெல்லாம் மழை பெஞ்சுது. இப்போ ஊரே எவ்வளோ காமாக இருக்குது பாருங்கள். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. காலையில் எனக்கும் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. லைட்டாக தான் மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஹெவியாக இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வரல, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். வீட்டுக்குள்ளே தண்ணி நின்றுட்டு இருந்தால் ஹெவியாக இருந்திருக்கும். தண்ணி நிற்கலையா போயிடுச்சுங்களா, அப்போ சிம்பிளாக தான் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ கூட சாரல் போட்டுக்கிட்டே இருக்குது.
என் பையனோட ஸ்கூல் தண்ணியில் தான் இருக்குது போல இருக்குது. இந்த ரோ ரோடு ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. சாரல் இப்போ கூட போட்டுட்டு இருக்காங்களா, அதுதான். பேக் சைட்லாம் தண்ணியும் நிற்கிது. ஃப்ரண்ட்டில் தான் போயிருக்கு, ஆனால் பேக்கில் இருக்குது. பக்கத்து வீடு தண்ணியில் தான் இருக்குது வேறு. இந்த தண்ணியில் எப்படி இறங்கி போயிட்டு குழந்தைய நான் ஸ்கூலில் விடுறதுன்னு தான் தெரியல. இப்போ ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸும் அதில் தான் இருக்குது. ஏன்னா நான் ஸ்கூலுக்கு இந்த வழி தான் போய் ஆகணும். பக்கத்து வீட்டு ஆண்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். பையன் ஸ்கூலுக்கு போயிட்டாரு. அதான் பாப்பாவை தூக்கிட்டு சும்மா ஒரு விசிட் அடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எங்கள் ஸ்ட்ரீட் பாருங்கள். இதை தெரியுதா? இதுதான் எங்கள் வீடு. இது பக்கத்து வீடு. அப்படியே வாங்க காட்டுறேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கள் வீட்டு மொட்டை மாடி. அங்கே கொஞ்சம் தோட்டம் வேறு வச்சுருக்கேன். இது பக்கத்து வீட்டு மொட்டை மாடி. பாப்பா வச்சுட்டு இருக்காங்க அவங்க.
புச்சி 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 புச்சி. நான் கீழே இறக்கி விட்டுமா?
பட்டு பட்டு வரலையா?
கிளியரா தெரியாது.
லைட் போட்டால் தான் தெரியும்ல. ம்
லைட் போடாலும் உங்களுக்கு இது லைட் இது அடிக்கும்.
ம்
உன்கிட்ட சொல்றேன் பாரு, மழை வருதான்.
பட்டு மழை வருது அடித்தாங்க. நல்லா காத்தா ஆண்டி. அண்ணா ம்
நீ வெளியே போய் பார்த்தா தெரியும். வெளியே போய் பாரு, கேட் திறந்து பாரு, இங்கிருந்து பாரு, நல்லா நல்லா மூடி இருக்கா?
ஆ ஆ அது பொண்ணு ஒரு கண் வச்சுக்கோங்க. நெட்டு போட்டுட்டீங்களா? ஆ
பாம்புக்காக நெட்டு போட்டோம்.
ம் பாம்பு மட்டும் சொல்லாதீங்க ஆண்டி, பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வராங்க.
ஆ, பாம்பு வந்துச்சு.
ஏன்
பாம்பு அது பக்கத்துல சண்டைக்கு வராங்க.
நல்லா தெரிஞ்சிச்சா? நல்லா முடி இருக்குல்ல? எங்க இருக்கு அவனே இந்த மரம் நடுவுல இருந்தால தெரியாது.
ஆ
மழை வரப்போகுது.
அதான் ஏழாம் தேதியில இருந்து மழை சொல்லிட்டு.
ஏ ஜாலி ஜாலி. வேற புக்கு கிடையாது. நீ கீச்சிட்டீனா எவ்வளவு இடம் இருக்குது பாரு. நான் வேற புக்கு கிடையாது, அவ்வளவுதான். அதுல எழுது, ஃபுல்லா எழுதணும். இங்க இருந்து இது வரைக்கும் எழுதணும். ஆ, இங்க எழுதுல, இங்க எழுதல, இங்க எழுதல, இங்க எழுதல, இந்த பக்கம் எழுதவே இல்லை பாரு. ஆ, வருமா? வராதா? ஆ, மேல ஏறி வராதா? மரத்து மேல, மாங்காய் மரத்து மேல ஏறி வருமா? வராதா? பயப்பட வேண்டாமா? ரித்துக்கு பயமா? இல்ல. ஆ, அம்மம்மாக்கு? அம்மம்மாக்கும் பயம் இல்ல. அம்மம்மாக்கு பயம் இல்ல. ஆ ஆ ஆ, என்ன இருக்கு அங்க?
ஆண்டி
நான் பாக்குறேன் இரு. என்ன இருக்குப்பா? நான் பாக்குறேன். நான் போட்டு கீழே போய் உட்காருப்பா.
அது சவுண்டு கம்மி பண்ண சொல்லுவாங்க
டிவி சவுண்ட் கொண்டு.
ஆ அவன் பேசுறது கேட்கலான்னு.
ம், வா. என்னன்னு பாப்போம் வா. ஆ, பாக்கலாம். என்ன இருக்கு? அங்க வாழை மரம் இருக்கு. மேலே ஏறி, மேலே ஏறிடு.
இல்ல அவனும் இந்த திருப்பி போடுறானோ.
அவனை
உங்க வீடை தலைகீழ மாத்துறான். ஐயோ.
சரி, ஏறி உட்கார், ஏறி உட்கார். ஏறு. என்னென்ன இருக்குப்பா? பாக்கலாம், ஏறு. என்னென்ன இருக்குப்பா? ஏறு. ஹைட்டு பத்தலையே. இது மேல உட்காரு, இது மேல உட்காரு, தெரியும் உனக்கு. ம் ம் ஆ, இது மேல உட்காந்துக்கோ, இது மேல உட்காந்துக்கோ. ஏறு ஏறு ஏறு, இது மேல உட்காந்துக்கோ. ஏறி உட்காந்துக்கோ. ஏறி ஏறி மேல. நீ ஏறி நின்னுக்கோ. ஹைட்டு பத்தல, ஏறி நின்னுக்கோ. ஆ, பாரு என்னென்ன இருக்குப்பா? என்னென்ன இருக்கு? என்னென்ன இருக்கு? பாம்பு இல்ல. பாம்பு இருக்கா? பாம்பு இல்ல இல்ல. பாம்பு அங்கே இல்ல. ஆ, குச்சி இருக்கு. அதுக்கப்புறம் தென்னை தென்னை மரம் இருக்கு. கோகனட் ட்ரீ, தென்னை மரம், தேங்காய், தேங்காய் மரம், தேங்காய் மரம். ஆ, தேங்காய் மரம் பத்தியா? அங்க பாரு, தேங்காய் தொங்குது பாரு, தேங்காய் தொங்குது பாரு. அங்க தேங்காய், தேங்காய் தொங்குதா? தேங்காய் இருக்கா பொம்மை மரத்துல? இருக்காமா தேங்காய்? தேங்காய் மரத்துல இருக்குது. ஆ, தேங்காய் இல்லை, இதோ மாங்காய் மரம் இருக்கு. மாங்காய் இருக்கா பாரு. ஆ, மழை பெய்யுதா? மழை பெய்யுதா? சத்தம் கேக்குதா? ஆ ஆ ஆ மழை, ஆமா. ஆ ஆ.
இன்றைக்கி ஒரு வழியாக நாள் சூப்பராக போச்சு மழையோட. அப்புறம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுனால நான் பக்கத்து வீட்டு ஆண்டி கூட போய் உட்காந்துட்டேன். அங்கே போயிட்டு பையன் செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணார். அப்புறம் வானம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா. ஒரு பத்து நிமிஷம் வாக் பண்ணிட்டு போகலாம், ஃப்ரெஷ் ஏர் வாங்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்களா, சரி அப்படியே அதையும் நான் கேப்சர் பண்ணிட்டேன். நல்லா இருக்குல்ல?